ஹலோ, ஹாய், வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்பிக்கை மட்டும் போதும் நமது வாழ்வுக்கு, நமது வாழ்வின் உயர்வுக்கு. நமக்கு நம்பிக்கை இருந்தாலே போதும். எப்பொழுதுமே நமக்கு நம்பிக்கை இருந்தால் முழு வெற்றியும் உண்டு. ஹலோ, ஹாய், வணக்கம். Welcome to our channel. அப்போ வந்து நம்ம வந்து நம்பிக்கையுடன், நம்பிக்கையை எப்பொழுதுமே இழக்கக்கூடாது. நம்பிக்கையுடன் நாம் செயல்பட்டால் நமக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அப்போ நம்பிக்கையுடன் நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு யாரையும் காணவில்லை. ஹலோ, ஹாய், வணக்கம். Welcome to our channel. வணக்கம், வணக்கம். Welcome to our channel. லைவில் யார் இருக்கிறீங்க? லைவுக்கு வாங்கோ. ஹலோ, ஹாய், வணக்கம். ஹலோ, ஹாய், வணக்கம். Welcome to our channel. Like அடி, லைக் போடுங்க. யார் ஒரு ஆள் லைவ்ல இருக்கிறீங்க? லைக் போடுங்கோ, லைக் போடுங்கோ, லைக் போடுங்கோ. Hello, hi. Hi, வணக்கம் விமலா. நலமா? நலம், நலம்ப்பா, நலம்ப்பா. நல்லா இருக்கீங்களா? ஒரே வண்டி சவுண்டு.
ஹலோ ஹாய், என்ன? ஒன்றும் இல்லை, சொல்லுங்க. ஹாய் ஹாய். சாயா குடிச்சாச்சா? சாயா குடிச்சாச்சா? ஆ குடிச்சாச்சு, சாயா குடிச்சாச்சு, இப்போதான் குடிச்சாச்சு. நீங்கள் குடிச்சிங்களா? நீங்கள் டீ குடிச்சிங்களா? டீ சாப்பிட்டாச்சு. ஓகே. இன்னைக்கு வந்து நம்மளோட தலைப்பு வந்து எப்பொழுதுமே நம்பிக்கை நமக்கு தும்பிக்கை மாதிரி. நம்மளுக்கு சப்போர்ட் செய்வது நம்பிக்கை தான். நான் எப்பொழுதும் நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும், கடினமாக உழைக்க வேண்டும். இதெல்லாம் வந்து நாம் செய்தால் நாம் நல்ல முன்னுக்கு வர முடியும். உண்மையா? உண்மை என்றால் சொல்ல சூப்பரா.
என்ன செய்யறாங்கன்னு தெரியல.
கண்டிப்பாக நாம் வந்து
அவ்வளவு பெரிய
நல்லா உழைக்க வேண்டும். யாரும் இல்லாத தீ ஒன்று வேண்டும் வேண்டும், அதில் உன்னோடு நான் மட்டும் வேண்டும். ஆகாயம்
செலவு பண்ற காசுக்கு வருமானம் வர வரதே என்ன செய்யப்படாங்க.
யாரும் இல்லாத தீ ஒன்று. சூப்பர். என்ன சூப்பர்? ம் சூப்பர் சூப்பர். பாட்டு சூப்பரா? ஓகே. யாரும் இல்லாத தீ ஒன்று வேண்டும் வேண்டும், அதில் என்னோடனே மட்டும். வேற என்ன விசேஷம்? ஹலோ ஹாய், வணக்கம் வணக்கம். Welcome to our channel. உங்களுக்கு பாட பிடிக்குமா?
பாட்டு பிடிக்குமா? பாட பிடிக்குமா? பாட பிடிக்குமா? பாட்டு பிடிக்குமா? பிடிக்கும். என்ன பிடிக்கும்? பாட்டா? ஓகே. ஹலோ, ஹாய். யார் லைவ்ல இருக்கிறீங்க? லைக் போடுங்க, ப்ரெசன்ட் பண்ணுங்க. யாரும் லைவ்ல இருக்கிறீங்க, லைக் போடுங்க, ப்ரெசன்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்களுக்கு வணக்கம். எப்பொழுதுமே நாம் நம்பிக்கையுடன் உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் முன்னேற முடியும். அப்பொழுதுதான் நாம் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் மட்டுமே நாம் நம்முடைய லைஃபிலே முன்னேற முடியும். இப்படித்தான், அது உண்மைதான். சரியா? நமக்கு உழைப்பு வந்து, உழைப்பிற்கு வந்து எந்த பாவகத்தை பார்க்க வேண்டும் பார்ப்போம். உழைப்பு, நமது தொழில், கல்வி. தொழில் வந்து 10ஆம் பாவகம் சிறப்புடன் இருக்க வேண்டும். மற்றபடி நமக்கு உழைப்பிற்கு வந்து 10ஆம் பாவகமும் 11ஆம் பாவகமும் நல்லபடியாக இருக்க வேண்டும். அப்பொழுது உழைப்பிற்கு முக்கியமாக நமக்கு தேவையானது வந்து 10ஆம் பாவகம், தொழில் ஸ்தானம். அப்புறம் வந்து டீ குடிச்சாச்சா? நல்லா தூக்கம் வருது. நல்லா டீ குடிச்சதுனால ஒரு மாதிரி அசதியாக இருக்குது. யாரும் லைவ்ல வரல இல்லை. அப்போ நமக்கு வந்து தனம், வாக்கு, குடும்பம், கல்வி, இது வந்து 2ஆம் பாவகம் இவற்றுக்கு நமக்கு சிறப்பாக இருக்க வேண்டும். அப்போ தனம், வாக்கு, கல்வி, குடும்பம். ஒருவருடைய குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் 2ஆம் பாவகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். 2ஆம் பாவகம் எப்படி இருக்கிறதோ அதன்படிதான் நமக்கு தனவரவு என்றாலும் சரி, நமக்கு வருகின்ற தனம் தனம் இருந்தால்தான் நமது குடும்பம் வந்து செழிப்பாக இருக்கும். இப்போ இது வந்து போஜனம், உணவு எல்லாம் வந்து இரண்டாம் பாவகம் நன்றாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடம் கெட்டு போனால் வந்து வறுமையாக இருக்கும். அவர்களுக்கு எப்பொழுதுமே கஷ்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். வாக்கு, நாம் வந்து ஒருவர் நம்மிடம் நம்மை மதிக்க வேண்டுமென்றால் நம்முடைய வாக்கு நல்ல சுத்தமாக இருக்க வேண்டும். வாக்கு நன்றாக இருந்தால் மட்டும்தான் நம்மை மதிப்பார்கள். அப்போ வாக்குஸ்தானம் வந்து இரண்டாம் இடம். அந்த வாக்குஸ்தானம் வந்து சொல் பலிதம், வாக்கு பலிதம், இதெல்லாம் வந்து இரண்டாம் இடம் நன்றாக இருந்தால் அவர்களுக்கு நம்ம ஏதோ சொல்லும்போது போடா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து அந்த இரண்டாம் இடம் கெட்டுவிட்டால் நமக்கு வந்து நம்ம யாரும் மதிக்க மாட்டார்கள். வாக்கு பலிதம் நமக்கு இருக்காது. இப்போ வாக்கு பலிதம் வேண்டும். குடும்பம், குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கிறதா? அப்போ வந்து குடும்பம் வந்து நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நமக்கு இரண்டாம் இடம் நல்லபடியாக இருக்க வேண்டும். சூப்பரா, thank you. இரண்டாம் இடம் நல்லபடியாக இருக்க வேண்டும். அப்போ இது தனம், வாக்கு, தனம் ஆயாச்சு, வாக்கு. அடுத்து குடும்பம். நம்முடைய குடும்பம் எல்லாம் ஒற்றுமையுடனும் கோவிலாக இருக்க வேண்டும் என்றால் குடும்பஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும். அந்த குடும்பஸ்தானத்தில் ஏதாவது பகை கிரகம் அல்லது ஏதாவது நீச்ச கிரகம் அந்த மாதிரி எல்லாம் இருந்தால் அந்த குடும்பத்திலே எப்பொழுதும் பிரச்சனையாக இருக்கும். அவர்கள் யாரிடமும் ஒட்ட மாட்டார்கள். அவர்கள் வந்து தனியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அந்த குடும்பத்தை விட்டு மாறியே இருப்பார்கள். அந்த மாதிரி. அடுத்து கல்வி. கல்வி வந்து அவர்களுக்கு பாதியிலே நின்றுவிடும். அந்த ஒரு கல்வி வந்து படிப்பு வந்து சரியாக அமையாது. கல்வி சிலவங்களுக்கு வந்து அடிப்படை கல்வியில் வந்து பாதிப்பு இருக்கும். சிலவங்களுக்கு வந்து தசா புத்தி எப்படி இருக்கிறதோ அதன் மூலம் நமது கல்வி கற்பதிலே நமக்கு உயர்கல்வி, அடிப்படை கல்வி, அந்த தொழிற்கல்வி, அந்த கல்வியெல்லாம் வந்து நமக்கு வந்து கெட்டுவிடும். பாவகம் கெட்டுவிட்டால் அதெல்லாம் நமக்கு கிடைக்காது. இப்போ வந்து நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் மருத்துவராக படிப்பதெல்லாம் வந்து இரண்டாம் இடம் நன்றாக இருந்தால் அவர்களுக்கு மருத்துவ படிப்பு, சட்ட படிப்பு, அப்புறம் வந்து உயர் கல்வி அந்த ஸ்தானம் வந்து சில பிள்ளைங்க வந்து நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு வந்து படிப்பை நிறுத்தி இருப்பாங்க. அவனுக்கு படிப்பு தலையில் ஏறலை அப்படிம்பாங்க. அது வந்து இரண்டாம் பாவகம் கெட்டுவிட்டால் அவர்களுக்கு, கல்வி ஸ்தானம் கெட்டுவிட்டால் அவர்களுக்கு படிப்பு பாதியிலே நின்று போய்விடும். அப்புறம் தனம், நமக்கு இரண்டாம் இடம் நல்லபடியாக இருக்க வேண்டும். எப்படி? தனம், வாக்கு, குடும்பம், கல்வி, இந்த நான்கும் நன்றாக இருந்தால் மட்டுமே நம்முடைய அடுத்த படிக்கு நாம் வந்து உயர முடியும். இதெல்லாம் வந்து நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து மூன்றாம் இடம் வந்து தைரிய வீரிய ஸ்தானம். தைரியம், வீரியம், இளைய சகோதரங்கள். தைரியம் இருக்க வேண்டும். அதுக்கு அது தைரியம், வீரியம், இளைய சகோதரம் இதெல்லாம் வந்து மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவகம் கெட்டுவிடக்கூடாது. ஆனால் ரொம்ப மேன்மையும் ஆகக்கூடாது. ரொம்ப தைரியமானால் அந்த குடும்பத்திலையும் ரொம்ப எல்லாரையும் போய் தைரியம் இருக்குது அப்படின்னு அடுத்தவங்களை அடித்தா என்ன ஆகிடும்? இப்போ வந்து கெட்டுவிடவும் கூடாது, நல்ல நிலையில் இருக்க வேண்டும். பகை கிரகங்களெல்லாம் இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தால் அந்த குடும்பத்தில் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒவ்வொருவரின் ஜாதகத்தின் கிரக நிலையின் அமைப்பில் தான் அவர்களுக்கு குடும்பம் அமைகிறது, கல்வி அமைகிறது, தனம் அமைகிறது, வாக்கு சாமர்த்தியம், வாக்கு பலிதம் இதெல்லாம் வந்து இரண்டாம் இடம் நல்லபடியாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு நல்ல யோகம் உண்டு. திடீரென்று நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவார்கள். இரண்டாம் நிலை நல்லா இருந்தால் நம்ம நினைப்போம், என்ன அது 10ஆம் வகுப்பு வரை நன்றாக படிக்கவே இல்லை அந்த பொண்ணு, ஆனால் இப்போ வந்து நல்லா இருக்குது அப்படின்னா அதோட அந்த தசாபுக்தி டைம் நல்லா இருக்குது, அதோட பாவகம் இரண்டாம் பாவகம் நல்லா இருக்குது. இருந்தால் மட்டுமே நமக்கு கல்வி இருந்தாலும் சரி, நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையிலே நல்ல ஒரு குடும்பத்திலே போய் அமைவது. இதெல்லாம் வந்து இரண்டாம் இடம் சிறப்பாக அமைந்தால் மட்டுமே நடக்கும். இல்லை என்றால் எங்கேயாவது போய் எக்கத்தப்பாக போய் மாட்டிக்கிட்டு முழிச்சு நிற்க வேண்டியதுதான். நம்ம ஆசைப்படுகிறதெல்லாம் வந்து நமக்கு மனிதனுக்கு ஆசை அதிகம். மனிதன் ஆசைப்படுகிறதெல்லாம் கிடைக்காது. என்ன வேணும்?
நாம் ஆசைப்படுவதெல்லாம் நமக்கு கிடைக்குமா என்றால் அதெல்லாம் கிடைக்காது. நமக்கு எது கிடைக்கணும் என்று நம்முடைய ஜாதகத்தில் கிரக நிலையில் இருக்கிறதோ அது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அப்படியெல்லாம் நிறைய யோகங்கள் எல்லாம் உண்டு. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் வாங்க எல்லாரும். அப்போ நமக்கு வந்து நம்முடைய சேனலில் என்னெல்லாம் சொல்கிறாங்க, எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து நம்முடைய சேனல் லைவுக்கு வந்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை எல்லாரும் லைவுக்கு வாங்க. உங்களது ஜாதகத்தை வந்து குழந்தைகள் படிக்க அடுத்த படிப்பு படிக்கிறதுக்கு செல்வதற்கு முன்னாடி வந்து நாம் போய் ஜோதிடரை அணுகி அவரிடம் வந்து கேட்கலாம். நம்முடைய பிள்ளைக்கு எந்த படிப்பு படிக்க வைக்கலாம், எந்த படிப்பு படித்தால் அவன் கல்வி வாழ்க்கை தரம் நன்றாக இருக்கும். கல்வி நல்லபடியாக அமைந்தால்தான் வாழ்க்கை தரமும் உயரும். அதனால் அது எந்த பாவகத்தில் இருக்கிறது, என்ன படிப்பு படிக்கலாம், எல்லாமே கண்டுபிடிக்கலாம். அந்த ஜாதகத்தை வைத்து நாம் கண்டுபிடிக்கலாம். அது வந்து எப்படி போய் ஜோதிடரை அணுகி கேட்க வேண்டும். பரிகார ஸ்தலங்கள், தோஷம் இருந்தால் பரிகார ஸ்தலங்கள் எல்லாம் அவர்களிடம் கேட்டு அந்த பரிகாரத்தை அவர்கள் சொல்லுகின்ற மாதிரி அந்த பரிகார ஸ்தலத்திற்கு சென்று வழிபட வேண்டும். அவர்கள் சொல்கின்ற அந்த இடத்திற்கு சென்று அவர் சொல்கின்ற அந்த பரிகார பூஜையை நாம் செய்ய வேண்டும். நிறைய இப்படியெல்லாம் உண்டு. வாழ்க்கை என்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அமையும். இப்போ லக்னம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். லக்னம் என்றால் முதல் பாவகம், அது கரெக்டாக இருக்கணும்னு சொல்லியாச்சு. ரெண்டாவது இரண்டாம் பாவகமும் குடும்ப வாழ்க்கைக்கு இரண்டாம் பாவகமும் சரியாக நன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் குடும்ப வாழ்க்கை சிறக்கும். இதில் வந்து இரண்டாம் பாவகத்தில் கேது இருந்தால் அவர்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கும். அது தேவையில்லாத இடத்துல இருந்தால் அடிதடியோடு நடக்கும். போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போக வேண்டியது வரும். அப்போ அவங்கவங்க ஜாதகத்தை ஆய்வு செய்தால் மட்டுமே தெரிய முடியும். சில இடங்கள்ல வந்து பிள்ளைங்க நம்ம நினைப்போம், நமக்கு நிறைய ஆசை தான், பெரிய வாழ்க்கப்படணும், பெரிய இடத்துல வாக்கப்படணும், பெரிய நல்ல இதாக இருக்கணும் அப்படின்னு எல்லாம். நமது வாழ்க்கைக்கு தேவையான
சாயங்காலம் நேரம்.
தேவையான இடத்துல நமக்கு நம்முடைய ஜாதகத்தில் அமைப்பு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து வாழ்க்கை நல்லபடியாக அமையும். இல்லை என்றால் கண்ணீரும் கையும் துக்கம் கஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். என்ன
மோதிரம் இருக்கு.
மோதிரமா? என்ன மோதிரம்?
கைக்கு போகிற மோதிரம்.
நீ தான் அன்னைக்கு வாங்கின நல்லா இல்லைங்க.
ஏங்க அது போட்டால் ஒரு வாரம் நல்லா தண்ணி நல்லா ஒர்க் பண்ணியிருந்தது.
என்ன ஒரு என்ன இதுவா?
மோதிரம் போட்டிருந்தேன்னா ஆ முந்தா நேற்று உடஞ்சிச்சு போட்டுன்னு.
இதுவா? இதுவா? இது உடையணும்னா அப்ப நீ போய் அந்த இது இதுதான், இது நல்ல மோதிரம் தான்.
இது உடஞ்சிச்சு உண்மையாலுமே. வேற இல்லையா?
லாரி வீல வச்சா கூட இந்த மாதிரி வராது.
ஆனா இது டக்குன்னு வண்டி திருப்பினான்ல, டக்குன்னு உடஞ்சிச்சு.
உடையாதுப்பா. இந்த பாரு,
ஏன் அது தண்ணியிலே ஒரு எப்படின்னா ஒரு வாரம் தண்ணியிலே இருந்தது.
ஸ்டீல் தம்பி. இது பாரு, இதுதானே வாங்கினேன், அதை வேற வாங்கினேன் பாரு.
இதே தான் சேம் தான். வேற இல்லையா?
வேற இல்லைப்பா, வேற இதுவே போக மாட்டேங்குது. அப்புறம் எதுக்கு
மணி அந்த மாதிரி இருக்கா? கையில போற மணி அதெல்லாம் கிடையாது.
ஆம்பளைங்களோட ஜாம் இதெல்லாம் எடுத்து வைக்கலைங்க.
அதெல்லாம் வச்சா ஓடுமே நல்லா.
அதெல்லாம் ஓடாதுப்பா. ஓடுனா நம்ம வாங்கி வைக்க வேண்டியதுதான். ஓடாதனால தானே அதெல்லாம் வைக்கல.
அது ஒண்ணு ஓடாது, வாங்கி வச்சா வேஸ்ட் தான் அது.
இல்லை, எல்லாரும் பாண்டி பாண்டின்னு போவாங்க, அங்கே போவாங்கல்ல. நம்ம கிட்ட இருந்தீங்க. சரி, வாங்குறவங்க என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி வைக்கலாம்.
அது உண்மைதான்.
சும்மா விற்காத இருந்து.
எது நல்லா ஓடுதோ அது மட்டும்.
Hi hi hi.
பாண்டிச்சேரியில் நேற்று சேட்டாளுங்களுக்கு 2 பேருக்கு ஹார்ட் அட்டாக். நீங்க வாங்குறீங்களா பொருள்?
புள்ளி.
அவருக்கு இந்த மாதிரி டாய்ஸ் கடை ஒன்று வச்சுக்கிறாங்க பாருங்க. அவருக்கு ஒன்று ஒருத்தர் அவருக்கு நேதாஜி புக் ஸ்டோர் தெரியுமா உங்களுக்கு?
அந்த ரெண்டு பையன் பசங்க, ரெண்டு பசங்க. ஆமா
ஆப்போசிட்ல இந்த மாதிரி டாய்ஸ் கடை ஒன்று இருக்கும்ல, அவர் தாத்தா வயசானவர் அவரு.
ஆமா ஆமா ஆமா. அந்த வயசான ஒருத்தர். ஆ சரி சரி. Hi hi.
Gift ஐட்டம்லாம் எங்க வாங்குறீங்க?
அந்த அவன் பேர் என்னது? அந்த பக்கம் அங்க இருக்குது இல்ல
ரம்யா டெக்கரேஷனா?
துர்கா.
துர்கா கிஃப்ட்.
அதான் துர்கா அங்க இருக்குது இல்ல, பஸ் ஸ்டாண்ட் அந்த இது பக்கத்துல.
ஆமா, நான் பர்த்டே டெக்கரேஷன் சொல்றேன்.
ஆ அதான் அந்த லக்ஷ்மியா?
பர்த்டே டெக்கரேஷன் ஐட்டம் லட்சுமியா? அங்கேயே பாருங்க. நீங்க பாபுஜி கடை பொருள் வாங்குறதுக்கு போறீங்கல்ல, பாபுஜி அப்பா ஒரு நாளைக்கு உங்களுக்கு போய் காமிச்சாங்களே, அது பக்கத்து கடை.
பாபுஜி அண்ணா. ஆமா. ஆ அதுல இருக்கா? அது வளையல் கடை.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் வளைகடை. அது ஃபர்ஸ்ட் சாமுண்டா டைஸ் இருந்தது இல்ல, அந்த கடை தான். ரம்யா டெக்கரேஷன் இருக்கும்.
ஒரு எம்ஏ டெக்கரேஷனா? ஹலோ ஹலோ ஹாய், வணக்கம் வணக்கம்.
யூடியூப்ல இருக்கீங்க
லைவு. ஆமா, லைவ்ல யார் இருக்கிறீங்க? லைக் போடுங்க.
பாருங்க.
லைவ்ல யார் இருக்கிறீங்க? லைக் போடுங்க. இன்றைய இங்க வந்து லைவ் வந்து யாரும் வரல, வாங்க. நிறைய பேர் வந்தால் தானே நம்ம லைவ் நல்லபடியாக போகும். பாவகத்தை பற்றியெல்லாம் சொல்லியாச்சு, ஜாதகத்தை பற்றி சொல்லியாச்சு. எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம லைவுக்கு வரணும். நீங்கள் வந்தால் தான் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். சரியா? வாங்கோ, வணக்கம், welcome to our channel. வாங்கோ வாங்கோ. யார் லைவ்ல இருக்கிறீங்க? யாரோ ஒருத்தங்க இருக்காங்க லைவ்ல. அப்பொழுது நம்பிக்கை, நான் வந்து நம்முடைய வாழ்வில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை, முழு நம்பிக்கை, நம்பிக்கை மட்டும் கிடையாது, முழு நம்பிக்கையை வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்க்கையிலே முன்னேற முடியும். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. சின்ன வயசுல அதானே கற்றுக்கிறோம். ஒரு விஷயம் வந்து ஜாதகத்துல எந்த இதுல இருக்குதோ அதே தான் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்தானம், அம்மா ஸ்தானம், அப்பா ஸ்தானம், கணவர் ஸ்தானம், பிள்ளைங்க ஸ்தானம், இந்த எல்லா ஸ்தானங்களும், மாமியார் ஸ்தானம், வீடு பாக்கியம், நமக்கு வந்து தன பாக்கியம், இதெல்லாம் வந்து அவங்கவுங்க ஜாதகத்திலே இருக்குது. அதுதான் கிடைக்குமே தவிர நம்ம அதிகமாக ஆசைப்பட்ட உடனே எல்லாம் கிடைக்கணும்னு இல்லை. வீட்டில் கிடைக்கும். அப்படி சில யோகங்கள் வரும். சிலவங்களுக்கு விபரீத ராஜ யோகம்லாம் வரும். அதெல்லாம் வந்து அவங்க வந்து ரொம்ப டாப்பாக போயிடுவாங்க. சிலவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் பெரிய கொஞ்சம் வளரும்போது படித்து வந்து வேலை கிடைக்கும், அந்த மாதிரி முன்னுக்கு வருவாங்க. சிலவங்க தொழில் வைத்து முன்னுக்கு வருவாங்க. சிலவங்க வந்து நல்ல தொழில், இதெல்லாம் வந்து ஜாதகம் டெக்ஸ்டைல்ஸ் எல்லாம் வைக்கிறாங்கல்ல, ஜுவல்லரி இதெல்லாம் வைக்கிறாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு. இந்த ராசிக்கு இந்த தான் செய்யணும்னு அது செஞ்சால் நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவோம், வெற்றி பெறுவோம். தெரியாமல் எதில் போய் மாட்டிக்கிட்டு ஏதோ ஒரு இதை போட்டுக்கிட்டு அப்புறம் வந்து கடன் அதிகமாகி அது வேலை ஆட்கள் வைத்து வேலை செய்ய நமக்கு ஜாதகத்தில் பலம் இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து அந்த வேலையை செய்ய முடியும். கல்வி பாதியிலே நிற்க வேண்டும் என்ற விதி இருந்தால் அந்த கல்வி பாதியிலே நின்றுவிடும். அதற்கு காரணம் தன்னாலே அமைந்துவிடும். இதையெல்லாம் நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய ஜாதகத்திலே நிறைய விஷயங்கள் அதற்கு எல்லாம் என்ன ஒரு தீர்வு என்றால் பரிகாரம் செய்யலாம். ஆனால் நாம் வந்து அனுபவிக்க வேண்டியது அனுபவித்தது தான் ஆக வேண்டும். பெருசாக வர்றது சின்னதாக வரும், அதுதான், அவ்வளவுதானே தவிர கண்டிப்பாக நாம் அனுபவிக்க வேண்டியது அனுபவித்து தான் ஆக வேண்டும். பரிகார ஸ்தலங்கள், புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும். அந்த பரிகாரங்கள் நாம் செய்யும்போது அதன் காரகத்துவம் கொஞ்சம் குறையும். இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் லைவுக்கு வாங்க. நீங்கள் லைவில் வந்தால் தான் நம்ம இதை பற்றியெல்லாம் நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட் போடும்போது எதை பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம்.
சாகுபடி புரியுற மாதிரி இருக்கு. மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.